அவ்வளோ ஒரு கூடு பாரு,
ஜூம் பண்ணிடுங்க.
கூப்பிடுது பாரு,
உங்களோட அழகா இருக்கும்.
பாசமாக இருக்கு பாரு, பாரு
உங்களுக்கு பொழக்காதே, உங்களோட அழகா இருக்காதேன்னு.
பொறாம.
ஆமா, மோசமான பொறாம பிடிச்ச நாய்ங்க ரெண்டு. நம்ம நம்ம வீட்டில் உள்ள ரெண்டு மாடு வாங்கி வளர்ப்போமா? யாரும் தொடவே மாட்டாங்க.
எருமை கண்ணுட்டியா
இவ இவ இருக்கும்போது மற்றவங்க மாடையே தொட விட மாட்டேக்கா, அவங்கள ஓனரே தொட விட மாட்டேக்கா, மற்றவங்கள மட்டும் பார்க்க கூட விட மாட்டாங்க.
போயாச்சு.
அவங்களுக்கு ஒரு மனசோதனை, அவங்களுக்கு பிடிக்கவே இல்லை அந்த மாடு போகல எருமை மாடை. ஏம்மா நம்ம வேணா அஞ்சு லட்சத்துக்கு கொடுத்து அந்த எருமை மாடை வாங்கிடலாமா?
வேண்டாம்ல, எருமை மாட்டை வளர்க்க வேண்டாம்ல.
ஏன் ஏன்?
அதுக்கு இந்த மாதிரி வெளியில் அதுக்கு பச்சை கொடுக்கணும், சாணி போடும், அள்ளி போடணும், அதுலேயே படுத்துக்கணும் எருமை சாணி போட்டு.
ஐயோ, அது நீங்க தான் வாழ வாழம் குளிப்பாட்டணும் மாசம் மாசம்.
ஆமாம், ஆனால் நல்லா இருக்காரு. கருப்பு கலரில் அம்மு சூசு தாத்தா கலட்டல என்ன மேய விட்டுருக்காங்களா? எவ்வளோ ஹாப்பி பாரு. அதுக்கு ஓனரை பார்த்து வீட்டுக்கு போகணுமா?
நானும் இந்த மௌ மௌ மௌ
எங்கடா எருமை அவுன்னு கத்தும், எருமை எங்கடா அவுன்னு கத்தும்.
மௌ மௌ மௌ
வேண்டாம் அண்ணா, நல்லா இல்லைண்ணா அப்படிங்க.
மௌ
கிளம்பியாச்சு சார், கிளம்பியாச்சு, வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
மௌ மௌ மௌ
பண்ணக்கூடாதான், பண்ணாதடா, கடுப்பேத்தாதடா, நீ வேற சைடில் சைடில் வந்து கடுப்பேற்றிட்டு இருக்கியேடா அப்படிங்கிறா. ஆமாம், ஆ ஜோன்மா அப்படியே கத்துவான், அவன் இப்படியே கத்துவான். புது சவுண்டு போடாத, பிடிக்கலை, புது சத்தம் பிடிக்கலை.
மௌ. அந்த மாடு சத்தம் சூப்பராக இருக்கணுமா? அதை ரெக்கார்ட் பண்ணி நீ டெய்லி ஹெட்ஃபோனில் போட்டு பார்த்து கேளு அதோட சவுண்டை. அம்மா இப்பவுமே வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணோம்.
மார்னிங் ஐ
மா மா
அவளை இரிட்டேட் பண்ணாத, பிடிக்கலை.
மா
இப்போ எருமை கட்டி அவ கழட்டி விடுறாங்க. சத்தம்ல எங்க போச்சு கண்ணுக்குட்டி?
ஆல் ஆன் ஃபைவ். கண்ணுக்குட்டி, அம்மா கண்ணுக்குட்டி பிட்டி ஃபுல்லா ஆய் தேய்ச்சிக்கிட்டு வருது.
இல்லடா, அந்த தாத்தா கொடை பிடிச்சி.
அம்மா கண்ணுக்குட்டி ரொம்ப சூப்பரா மாட்டான்னு பண்ணுங்க. ஆன் பண்ணுமா? மீனுக்கு அதை பிடிக்கும், போகக்கூடாதுமா. ஆ வேணாம். உனக்கு யாரு தாண்டி பிடிக்கும்? எல்லாரும் பாட்டும் கலைக்க, எருவு மாடு பார்க்குற மாதிரி கலைக்க மாட்டேன். மீனாட்சி போன ஜென்மத்துல எருவு மாடா தான் இருப்பா, கன்ஃபார்ம் நூறு பெர்சன்ட்.
இல்லைடா, எனக்கு அந்த தாத்தாவை பிடிக்காதுடா. தாத்தா போனார்ல, அது அந்த தாத்தாவை பிடிக்காது.
ஏன் பிடிக்காது?
கொடையை பிடிச்சிட்டு தாத்தா பிடிக்காது. டெய்லி வந்து வாசல்ல வெளில பார்த்துட்டே போவாங்க. அது எனக்கு அது இரிட்டேட்டிங்காக இருக்குது மீனாட்சி.
வாழை பூட்டேன் நீ அப்படி என்ன நோண்டிட்டு இருக்க வாழை வச்சு.
டார்ச்சர் பண்ணாதடா,
கடிக்கா. அம்மா அம்மா
கோவப்படுத்தாதேங்க. டேய்,
அம்மா பால் கொடுங்கம்மா.
அண்ணனு கூட பார்க்க மாட்டேன், அட்டாக் பண்ணிடுவேன்டா. ஆமாம் ஆமாம், கோவமாக இருக்கா. அது எப்படி படுத்துக்கிறது?
அவங்க போய் இந்த இடமே க்ளீன் ஆயிடுச்சு. இனிமே என்ன கவலைக்கா?